தமிழகத்துல திமுகவிடம் ஆட்சியை ஒப்படைச்ச பாவத்துக்கு இந்த தலைமுறையை முன்னேற்றல அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனா இந்த தலைமுறையை வந்து போதைக்கு அடிமையாக்குகிறார்களோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வந்து மக்கள் மனசுல எந்திரிச்சிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த ஜாஃபர் சாதிக். ஜாஃபர் சாதிக் வந்து திமுகவினுடைய ஒரு முக்கிய நிர்வாகி. அதாவது முதலமைச்சரை எப்ப நினைச்சாலும் நேரடியா சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அதிகாரம் படைத்த ஒரு மனிதர். உதயநிதி ஸ்டாலினோட ரொம்ப நெருக்கமானவர். அவருடைய ரெட் ஜெயின்ட் மூவிஸ்ல இருந்து நிறைய படங்களை வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணி அந்த தயாரித்ததாகலாம் கூட சொல்லப்படுது. இவ்வளவு பெரிய மனிதர் வந்து இப்படி ஒரு போதை விற்றது சம்பந்தமா அவர் வந்து கைது செய்யப்படுறது, அந்த பொருட்களை பறிமுதல் செய்யப்படுறது, இன்னைக்கு கூட பலாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. பள்ளி கல்லூரிகள் ஸ்கூல்ஸ்ல இருந்து எல்லா இடத்துலயுமே இந்த போதைகளுக்கு வந்து இப்ப அந்த மாணவர்கள் அடிமையாவதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இது உண்மையிலேயே மனவேதனை தரக்கூடிய ஒரு ஒரு விஷயம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லா வீட்லயும் பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு செயல் தான். ஏன்னா இந்த கள்ளுக்கடைகளை அடைத்து விட்டு டாஸ்மாக மக்களிடம் வந்து இந்த கலர் சாராயத்தை வந்து அறிமுகம் செய்த இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து போன ஜென்ரேஷன் திரு கருணாநிதி அவர்கள் காலத்துக்கு வந்து முத்தாய்ப்பா நீங்க அதை சொல்லலாம். அதே மாதிரி இப்போ வந்து ஸ்டாலின் அவர்களும் வந்து தாம் பேருக்கும் ஏதாவது ஒரு கிரெடிட் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு வேலை நடக்குதா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு போதை அடிமைக்கு வந்து தமிழகம் சென்று கொண்டிருக்கிறதோ அப்படின்னு சொல்லி உண்மையிலே தோண ஆரம்பிக்குது. ஏன்னா ஜென்ரேஷன்ஸ் இப்ப இருக்க படித்த இளைஞர்களாகட்டும், இல்ல இப்ப ஸ்கூல் கல்லூரியில படிக்கக்கூடிய அந்த நபர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு அடுத்தபடியாக ஒரு அரசு சிந்திக்க வேண்டியது என்னன்னா அவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுவது, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அவர்கள் சீரமைத்துக் கொள்வது, ஒரு சுயதொழில் செய்வதாக இருந்தால் கூட. ஆனா அதையெல்லாம் விட்டு விட்டு அரசுக்கு வருவாயோ இல்ல ஒரு தனிப்பட்ட குடும்பத்திற்கு வருவாயோ ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இப்படி ஒரு கேவலமான செயல்கள்ல வந்து ஈடுபட்டிருக்காங்களோ அப்படின்னு சொல்லி எல்லாம் கூட பொதுமக்கள் யோசிக்கிற அளவுக்கு நமக்கு தோண ஆரம்பிக்குது. இது எல்லாருமே ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும். நேற்று கூட தமிழக பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். இல்ல பக்காவா அவர் டேட்டா பாயிண்ட் சொல்றாரு. அதாவது இந்த மாதிரி வந்து போதை பழக்கம் வந்து எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு, இது பயன்படுத்துறதுனால என்னென்ன விதமான கேடுகள் வரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விஷயம் கூட அவர் சொல்றாரு. ஏன்னா அந்த நார்காட்டிக்ஸ் பீரோ இந்த மாதிரி ஏரியால எல்லாம் அவர் ஒர்க் பண்ணதுனால I think he knows the answer அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு உண்மையிலே தோண ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு டஃப்பான ஒரு சுச்சுவேஷனை வந்து தமிழகம் சந்தித்து கொண்டிருக்கிறதோ அப்படின்னு சொல்லி தோணுது. தமிழகம் வந்து போதை பழக்கத்துல வந்து இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் கூட ஏற்பட்டுருமோ அப்படின்னு சொல்லி கூட தோணுது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு கூட பணம் கொடுத்த இந்த அரசு தான் அதுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கு. ஏன்னா இதுக்கு மேல கூட கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தாங்கன்னா அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பணம் கொடுப்பாங்களா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்குலாம் கூட இப்ப இருக்க கள சூழ்நிலையும் அரசியல் சூழ்நிலையும் திகழ்கிறதோ அப்படின்னு சொல்லி எங்களுக்கு உண்மையிலே தோண ஆரம்பிக்குது. ரொம்பவும் வெட்கக்கேடான கேவலமான செயல். இந்த மாதிரி சாதிக் சாதிக்கு இந்த மாதிரி நபர்கள்லாம் எல்லாம் உண்மையிலே ஒடுக்கப்பட வேண்டியவர்கள். இவர்களுக்கு வந்து இதை வந்து முழுமையான விசாரணை செய்து யார் இதற்கு பின்னால் இருக்கிறார்கள், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். இதற்கு வந்து தமிழக காவல்துறை வந்து எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு தருவாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒருவேளை பெரிய குடும்பங்கள் ஏதாவது இதுல சம்பந்தப்பட்டிருந்ததுன்னா நிச்சயம் காவல்துறை இதுக்கு ஒத்துழைப்பு தரமாட்டாங்க. அதனால டைரக்டா நார்காட்டிக்ஸ் பீரோ டைரக்டா சென்ட்ரல் கவர்மெண்டோட ஏஜென்சிஸ் உள்ள வந்து இதுல என்னென்ன நடக்குது அப்படிங்கறத வந்து கண்டுபிடித்து தமிழகத்தினுடைய எதிர்காலத்துக்கு வந்து ஒரு ஒரு ஊறு விளைவிக்காமல் இந்த சமுதாயம் வந்து நல்லது ஒரு சிந்தனையை நோக்கி போகிறதுக்கு என்ன ஆவணம் செய்ய வேண்டுமோ அதை மத்திய அரசு எடுப்பார்கள். இந்த பாரத தேசத்தை வந்து அவர்கள் வந்து ஒரு சீரான பாதைக்கு கொண்டு போவார்கள். தமிழகமும் அந்த பாதையில் வந்து பயணிக்க வேண்டும்னு நாங்கள் விரும்புகிறோம். பார்க்கலாம், நல்லதே நடக்கும்.